அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மேஷராசி அன்பர்களுக்கு அடுத்த முப்பது நாட்களுக்கு, அதாவது மார்கழி மாதத்துல என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது, என்னென்ன மாதிரியான திருப்பங்கள் உங்க வாழ்க்கையில கிரகநிலைகள் ஏற்படுத்த போகுதுங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல பார்க்க போறோம். கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். இந்த மாதத்துல கிரகநிலைகளை பொறுத்த வரைக்கும் சூரியன் தனுசு ராசியிலையும், செவ்வாய் தனுசு ராசியிலையும், புதன் பகவான் மாத துவக்கத்துல விருச்சக ராசியிலையும் மார்கழி பதினான்காம் தேதியிலிருந்து, அதாவது டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து தனுசு மனையில சஞ்சாரம் செய்ய இருக்கார். குரு பகவான் மிதுன ராசியில வக்ரகதியில சஞ்சாரம் செய்ய போறார். சுக்கிர பகவான் மாத துவக்கத்துல விருச்சக ராசியிலையும் மார்கழி ஐந்தாம் தேதி முதல், அதாவது டிசம்பர் இருபதாம் தேதியிலிருந்து தனுசு ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார். சனி பகவான் மீன ராசியிலையும், ராகு பகவான் கும்ப ராசியிலையும், கேது பகவான் சிம்ம ராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுங்கிறத இனி பார்க்கலாம். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், கிருத்திகை ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மேஷராசி. மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். மேஷராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் உங்க ராசி அதிபதியான செவ்வாய் பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறது சிறப்பான அமைப்புன்னு தான் சொல்லணும். பொதுவா ராசி அதிபதி கேந்திர திரிகோண ஸ்தானங்கள்ல அமரும் போது யோகமான பலன்களை செய்வார். உங்க ராசி அதிபதி பஞ்சமாதிபதியான சூரியனோட இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்யறார். குருவுடைய பார்வையும் உங்க ராசி அதிபதியான செவ்வாய்க்கு கிடைக்குது. பாக்கியாதிபதி குருவுடைய பார்வை பாக்கியஸ்தானத்துக்கே கிடைக்குது. ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடங்கள் சுபத்துவம் அடையுது இந்த மாதத்துல. இந்த மாதம் உங்களுக்கு யோகமான மாதமா இருக்கும். நினைத்த காரியங்கள் நிறைவேறும். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலாம், என்னால முடியுங்கிற ஒரு மன தைரியத்தோட சிறப்பா செயல்பட்டு எதிலும் வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். கடந்த காலகட்டங்கள்ல எந்தெந்த விஷயங்களை எல்லாம் உங்களால எடுத்து செய்ய முடியாம தடைப்பட்டுட்டே இருந்ததோ அந்த விஷயங்களை எல்லாம் எடுத்து செய்யக்கூடிய காலகட்டம் இது. தடைப்பட்ட விஷயங்கள் சுபமா முடியும். கடந்த காலகட்டங்கள்ல இருந்த தடங்கல்கள் இப்ப விலகும். மன கஷ்டங்கள் விலகும். குழப்பமான மனநிலையில இருந்தீங்க இல்லையா, அந்த நிலை இப்ப மாறும். தெளிவான மனநிலையில தெளிவான முடிவெடுப்பீங்க. மகிழ்ச்சியான மனநிலையை உண்டாக்கும். குடும்ப நிலையை பொறுத்த வரைக்கும் தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதியான சுக்கிர பகவான் மாத துவக்கத்துல அஷ்டமஸ்தானமான எட்டாம் பாவகத்துல மறைந்த நிலையில சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால மாத துவக்கத்துல பொருளாதார நெருக்கடிகள் இருக்கும். பண பிரச்சனையை கொடுக்கும். குடும்பத்துல அடிக்கடி மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகளை உண்டாக்கும். குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே சின்ன சின்ன வலி வருத்தங்கள் அவ்வப்போது வந்து போகும். உங்க வாக்குனால உங்க பேச்சுனால சில சங்கடங்களை சந்திப்பீங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து நாட்களாவே இதுதான் உங்களுக்கு நிலைமையா இருந்துகிட்டு இருக்கு. ஆனா வரும் மார்கழி ஐந்தாம் தேதி முதல் இது எல்லாமே மாறும். இந்த பணப்பிரச்சனை, பேச்சு சம்பந்தமான பிரச்சனை, குடும்பம் சம்பந்தமான பிரச்சனை எல்லாமே மார்கழி ஐந்தாம் தேதிக்கு பிறகு மாறிடும். முதல் ஐந்து நாட்களுக்கு, மாதம் துவங்கி முதல் ஐந்து நாட்களுக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனைகள் இருக்கும். அதன் பிறகு இந்த எல்லா பிரச்சனைகளும் சரியாயிடும். பிரிந்தவங்க ஒன்று சேருவாங்க. குடும்பத்துல ஒரு புரிதல் இருக்கும். குடும்பத்துல நிம்மதி இருக்கும். சுக்கிரனுக்கு பாக்கியாதிபதி குருவுடைய பார்வையும் கிடைக்குது. பண வருமானம் பெருகும். குரு சுக்கிரன் தொடர்பு வந்தாலே பண பிரச்சனை இருக்காது. பணம் சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்த தடுமாற்றங்கள் விலகும். கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். தொழில் மூலமாவோ வேலை மூலமாவோ ஏதோ ஒரு வகையில தன வருமானம் சம்பாத்தியம்ங்கிறது இந்த மாதத்துல சிறப்பாகவே இருக்கும். பாக்கியாதிபதி குரு பகவான் மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்துல இருக்கார். பயணங்கள் சிறப்பாகும். சிறுதூர பயணங்களை ஏற்படுத்தும். பயணங்களால அனுகூலங்களை உண்டாக்கும். தொழில் ரீதியாவோ உத்தியோக ரீதியாவோ ஆன்மீக யாத்திரை இது மாதிரி ஏதாவது ஒரு வகையில பயணங்களை இந்த காலகட்டம் நிச்சயம் ஏற்படுத்தி கொடுக்கும். கடந்த காலகட்டங்கள்ல யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போட்டு பிரச்சனையில சிக்கிட்டு இருந்தவங்க, பணத்தை எங்கேயாவது கொடுத்து லாக் ஆயிருந்தவங்க, இந்த மாதிரி சகல விதமான பிரச்சனைகளிலிருந்தும் இந்த காலகட்டத்துல ஒரு தீர்வு கிடைக்கும். மார்கழி ஐந்தாம் தேதிக்கு பிறகு, டிசம்பர் இருபதாம் தேதிக்கு பிறகு வீடு, வண்டி, வாகனம், சொத்து சேர்க்கை எல்லாமே மிக பிரமாதமா இருக்கும். ரியல் எஸ்டேட் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி முன்னேற்றம்ங்கிறது இருக்கும். நீண்ட காலமா விற்பனையாகாத இடங்களெல்லாம் இப்போ விற்பனையாகும். குழந்தை ஸ்தானாதிபதி பஞ்சமாதிபதி சூரிய பகவான் கடந்த மாதம், அதாவது கார்த்திகை மாதம் முழுவதும் அஷ்டமஸ்தானமான எட்டாம் பாவகத்துல மறைந்த நிலையில இருந்தார். குழந்தைகளால பிரச்சனை, குழந்தைகளுக்கு பிரச்சனை, குழந்தைகளால சில தொந்தரவுகள், குழந்தையை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய சூழல், ஒரு சிலருக்கு குழந்தைகளோட கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் உண்டாகக்கூடிய நிலை, குழந்தைகளுக்கு சுபகாரியம் செய்யறதுல தடை, குழந்தை பாக்கியத்துல தடை, இந்த மாதிரியான தொந்தரவுகள் நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு இருந்திருக்கும். ஆனா இப்போ இந்த மார்கழி மாதம் முழுவதும் பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செய்ய போறார். பஞ்சமாதிபதி பாக்கியஸ்தானத்துல வந்தமர்வது யோகமான அமைப்பு. குழந்தைகள் வகையில அனுகூலமான சூழல் உண்டாகும். குழந்தைகளால பாக்கியம், குழந்தைகளுக்கு சுபகாரியங்கள் செய்யக்கூடிய யோகம். குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்டு இருந்த மேஷராசி அன்பர்களுக்கும் இந்த மார்கழி மாதத்துல சுப செய்தி நிச்சயம் கிடைக்கும். குழந்தைகளை நினைத்து மகிழ்ச்சி அடைவீங்க. குழந்தைகள் உங்களுக்கு பெருமை சேர்ப்பாங்க, பெருமையை தேடி கொடுப்பாங்க. குழந்தைகளுடைய செயல்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். குழந்தைகளால சமுதாயத்துல உங்க பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை உயரும். ஆறாம் அதிபதி புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்துல மாத துவக்கத்துல மறைந்த நிலையில சஞ்சாரம் செய்யறார். மார்கழி பதினான்காம் தேதி வரைக்கும் புதன் அஷ்டமஸ்தானத்துல தான் இருப்பார். அதனால மாத துவக்கத்துல உடல்நல தொந்தரவுகள், கடன் சார்ந்த சின்ன சின்ன தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கும். ஆனா மார்கழி பதினான்காம் தேதிக்கு பிறகு, அதாவது டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு கடனிலிருந்து விடுபடக்கூடிய அமைப்பு, உடல்நல தொந்தரவுகள் சரியாகக்கூடிய அமைப்பு இதெல்லாம் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள கடந்த காலகட்டங்கள்ல இருந்த பிரச்சனைகளுக்கு இந்த மாதத்துல ஒரு தீர்வுங்கிறது மார்கழி ஐந்துக்கு பிறகு டிசம்பர் இருபதாம் தேதிக்கு பிறகு கிடைக்கும். சுபகாரியம் சார்ந்த விஷயத்துக்கும் சிறப்பான அமைப்பு. நீண்ட காலமா திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கும் டிசம்பர் இருபதாம் தேதிக்கு பிறகு திருமண பாக்கியம் கைகூடி வரும். புத்தி கூர்மையோட செயல்படுவீங்க. எதுலையும் அறிவார்ந்த செயல்களை செய்வீங்க. கம்ப்யூட்டர் சார்ந்த துறைகள்ல இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு முன்னேற்றகரமான நிலை இருக்கும். கடந்த காலகட்டங்கள்ல இருந்த கஷ்டங்கள் விலகும். சாஃப்ட்வேர் லைன்ல இருக்கவங்களுக்கு ரொம்ப ஒர்க் ப்ரெஷர் கடந்த காலகட்டங்கள்ல இருந்திருக்கும். அதுலலாம் இருந்து ஒரு ரிலீவுங்கிறது இந்த மாத பிற்பகுதியில உங்களுக்கு நிச்சயம் இருக்கும். பதினான்காம் தேதிக்கு பிறகு, மார்கழி பதினான்காம் தேதிக்கு பிறகு இருக்கும். அடுத்து பத்தாம் அதிபதி பதினோராம் அதிபதி இந்த இரண்டுத்துக்கும் அதிபதியான சனி பகவான் பனிரெண்டாம் பாவகம் விரயமோட்ச ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறார். இந்த காலகட்டத்துல வேலையை மட்டும் அவசரப்பட்டு விட்டுறக்கூடாது. பத்துக்குரியவர் விரயஸ்தானத்துல இருக்கார், லாபாதிபதி விரயஸ்தானத்துல இருக்கார். விரய செலவுகள் இருக்கும். சுப செலவுகளா முடிஞ்ச வரைக்கும் மாத்திக்க முயற்சி பண்ணுங்க. தொழில் உத்தியோக ரீதியா சில தொந்தரவுகள்ங்கிறது இருக்கும். பத்தாம் இடம் தொழில், பனிரெண்டாம் இடம் விரயம். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நேர விரயம், கால விரயம் இருக்கும். அலைச்சல்கள் அதிகரிக்கும், டென்ஷன் அதிகரிக்கும். ஆனா பணமும் கிடைக்கும். அதுவும் வெளிநாட்டு தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை ரீதியா, தொழில் ரீதியா, வியாபார ரீதியா வெளிநாட்டு தொடர்புகளை இந்த காலகட்டம் நிச்சயம் ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும். ஆனா நீங்களா இருக்கிற வேலையை அவசரப்பட்டு விடக்கூடாது. வேலை மாற்றம் பண்றீங்கன்னா கூட புதிய வேலை அமைச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இருக்கிற வேலையை விடணும். அவசரப்பட்டு வேலையை விட்டுட்டு நான் புதிய வேலையை தேடுறேங்கிற விஷயத்தை மட்டும் பண்ணாதீங்க. இந்த மாதம் முழுவதும் நீங்க விநாயகர் பெருமான் வழிபாடு பண்றது மிகப்பெரிய யோக பலன்களை கொடுக்கும். பஞ்சமஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அதனால விநாயகர் வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு யோகமான பலன்கள் கிடைக்கும். தொழிலா இருந்தாலும் சரி, வேலையா இருந்தாலும் சரி, உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். அதே சமயத்துல பதினோராம் இடம் லாபஸ்தானத்துல ராகு இருக்கிறது லாபங்களை பெருக்கினாலுமே மூத்த சகோதர வகையில ஏதாவது மனஸ்தாபங்களை கொடுக்கும். மூத்த சகோதர உறவுக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகளை கொடுக்கும். அவங்களோட விட்டு கொடுத்து போறதும் மூத்த சகோதர உறவுடைய உடல் நலத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறதும் இந்த காலகட்டத்துல நல்லது. மாத பிற்பாதியில ஆறாம் அதிபதி பாக்கியஸ்தானத்துல இருக்கிறதுனால தந்தைக்கு சின்ன சின்ன உடல்நல தொந்தரவுகள் ஏற்படலாம். டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு தந்தையுடைய உடல் நலத்துல கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறதும் அவங்களோட விட்டு கொடுத்து செல்வதும் உங்களுக்கு நல்லது. சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.